ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. சிவமணியம் ஸ்ரீ பகவானது வாய்மொழியில் ஆத்ம விசாரம். கன்னட சன்னியாசி ஒருவர் கேட்டார். கேள்வி: சர்வஜத்துவம் என்ன என்ன? பதில்: சர்வமா எது இருக்கோ அதான் இருக்கிறது தான் சர்வஜத்துவம். சர்வங்கிறது அறிஞ்சதும் அறியாததும் சேர்த்துதான். சர்வங்கிறது மனசுக்குத்தான் அனுபவம் ஆறது. மனதை கடந்த இடம்தான் நான்கிறது. இப்போ இருக்கிற அறிவு கிஞ்சித் யங் யத்துவம். எப்பவும் இருக்கிற அறிவு சர்வஜத்துவம். இப்போ இருக்கிற அறிவாலே சர்வஜத்துவத்தை உணர முடியாது. அறியறவன் ஒருத்தன் இல்லாமே போனா மிஞ்சறது சர்வஜத்துவம். கேள்வி: புத் பக்தியிலே உடம்பை மறக்கணுமா? பதில்: உடம்பை பத்தி இப்போ என்ன கவலை? முதல்ல பக்தி பண்ணுவோம், மற்றதை அப்புறம் பார்ப்போம். மிஸ்டர் கெல்லி கேட்டார். கேள்வி: என்னுடைய சுயமரியாதை பாதிக்கப்படுறப்ப என்ன செய்யணும்? பதில்: இருக்கிறது ஆத்மா ஒண்ணுதான். நம்மளோட தப்புக்காக நம்மளை நாமே திட்டிக்கிறப்போ கஷ்டமா இருக்கா? நம்மளை பிடிச்சு கொண்டா முன்னிலை ஏற்படாது. உலகம் தோணித்துனா நம்மளை விட்டுட்டோம்னு அர்த்தம். நம்மளை யார் வாழ்த்தினா என்ன, தாழ்த்தினா என்ன? தான் பிறர்னு பார்க்க கூடாது. பெஷாவரலாயிலிருந்து வந்த நீதித்துறை கமிஷனர் கேட்டார். கேள்வி: ஜீவாத்மா பரமாத்மாவிலே இருந்து வேறானது தானே? பதில்: பரமாத்மா ஜீவாத்மா இந்த ரெண்டுல இருந்து பரம் ஜீவன்கிற உபாதியை எடுத்துட்டா பாருங்கோ, அப்போ என்ன வித்தியாசம் இருக்குன்னு பார்க்கலாம். அப்புறமும் சந்தேகம் வந்தா யாருக்கு இந்த சந்தேகம், யார் இப்படியெல்லாம் சிந்திக்கிறதுன்னு பாருங்கோ, அவனை கண்டுபிடிங்கோ, எல்லா சந்தேகமும் ஓடிடும். கேள்வி: விசாரிக்க ஏதும் உணவு கட்டுப்பாடு இருக்கா? பதில்: மித சாத்வீக ஆகாரம். கேள்வி: சமாதினா என்ன? அதை எப்படி சாதிக்கிறது? பதில்: இதை கேட்கிறவன் இல்லாம போயிட்டா சமாதி சித்திக்கும். எஸ் எஸ் கோஹன் கேட்டார். கேள்வி: நான் தியானிக்கும் போது ஒரு ஸ்திதி ஏற்படுது, அதை அமைதியான உண்மையை மறக்காத ஸ்திதின்னு சொல்லலாம். அடுத்து என்ன செய்யணும்? பதில்: அமைதியே தான் ஆத்மானுபவம். அடுத்து தியானத்திலே ஏற்படுற அமைதி திடப்படணும். அமைதிக்கே தான் ஒருத்தன் ஆசைப்படணும். கேள்வி: எனக்கு அந்த அமைதி திருப்தியா இல்லை. பதில்: ஏன்னா உங்களுடைய அமைதி திடப்படலை. திடமா எடுத்தனா அதுதான் ஆத்ம ஞானம். கேள்வி: தனிமை ஆத்ம சாதனைக்கு உதவுமா? பதில்: தனிமைனா எதை சொல்லறேல்? கேள்வி: எல்லோரையும் விட்டு விலகி இருக்கிறது. பதில்: ஏன் விலகணும்? பயத்தாலேயே இந்த நினைப்பு வர்றது. தனியா இருந்தாலும் யாராவது தொந்தரவு பண்ணிடுவாளோன்னு பயமா இருக்கும். தனிமையில ஆட்களை ஒழிக்கலாம், நினைப்பை எப்படி ஒழிப்பேல்? அதை இப்போ இருக்கிற இடத்துல இருந்தே ஏன் பண்ணக்கூடாது? கேள்வி: என் மனசு ரொம்ப அலையுது.
பதில், ஏன் அலைய விடறேல்? தனிமையிலே மனசு ஓயும். அதை கூட்டத்திலேயும் பண்ணலாம். தனிமை நினைப்பை ஒழிக்காது, விசாரமே நினைப்பை ஒழிக்கும். அதை இங்கேயே பண்ணலாம். கேள்வி, அருளாலேயே ஆத்மானுபவம் வரும்னு சொல்றாங்களே, அருளுக்கும் விசாரத்துக்கும் என்ன சம்பந்தம்? விசாரம் அருளை வர வைக்குமா? பதில், ஆத்மா எப்பவும் இருக்கு, அது புதுசா வர்றதும் இல்லை, அடையப்படுறதும் இல்லை. அருள் இல்லாம இந்த கேள்வி கேட்கிறேன். அருளேதான் அடி முடி நடு, அருளேதான் ஆத்மா. நாம நம்மளை உடம்பா பாக்குறதால குருவையும் உடம்பா பாக்குறோம். குருவோட பார்வையில குரு ஆத்மாவே தான். ஆத்மா ஒண்ணுதான் இருக்கு. குருவும் இதைத்தான் சொல்றார். அதாவது ஆத்மா மட்டும்தான் இருக்குன்னு சொல்றார். அப்போ ஆத்மாவை தான் குரு. அருளே வேற எங்கிருந்து வரும்? அது ஆத்மாவில இருந்து தான் வரும். ஆத்மா நல்லா துலங்கிறது தான் அருள். அருள் நல்லா வெளிப்படுறது தான் ஆத்மா நல்லா துலங்கிறது. இந்த எல்லா சந்தேகங்களும் நமக்கு வெளியே இருந்து எதையோ எதிர்பார்க்கிறதாலே தான். நமக்கு அந்நியமா எதுவும் இல்லை. எம் ஃப்ரைட்மேன் கேட்டார். கேள்வி, ஜனகர் பெரிய ஞானி, ஆனாலும் அரசாட்சி பண்ணினார். அதுக்கு மனசு செயல்பட வேணும் இல்லையா? ஞானியின் மனசு எப்படி செயல்படுது? பதில், ஜனகரா கேட்கிறார் இந்த கேள்வியை. உங்க மனசுலே தான் இந்த கேள்வி. ஞானிக்கு ஆத்மாவை தவிர வேறு எதுவும் இல்லை. அவனுக்கு சந்தேகங்கள் எல்லாம் இல்லை. கேள்வி, கனவு மாதிரி இருக்குமா? கனவிலே செய்கிற வேலை மாதிரியா? பதில், இதுவும் உங்களோட மனசுலே தான் இருக்கு. எல்லா விளக்கமும் உங்களோட மனசுலே தான். கேள்வி, எல்லாத்தையும் நான் ரமணமயமா பார்க்கிறேன். எல்லாம் ஆத்மாதான். பதில், அப்போ எந்த பேச்சும் இல்லை. கேள்வி, தன்னை உணர்ந்த உலகத்துக்கு நல்லா உதவ முடியுமா? பதில், உங்களுக்கு அந்நியமா உலகம் இருந்தா. எஸ் எஸ் கோஹன் கேட்டார். கேள்வி, சமாதி ஆத்மானுபவத்துக்கு ரொம்ப அவசியமா? சமாதி ஏற்படுறது தான் ஆத்மானுபவமா? பதில், நீங்க எப்பவும் ஆத்மாவிலேயே தான் இருக்கீள். இப்பவும் சமாதியிலேயும் தூக்கத்திலேயும் ஆத்மாவிலேயே தான் இருக்கிறோம். நீங்க உங்களை மறந்து உடல் மனசுதான் நம்மான்னு நினைக்கிறப்ப இதெல்லாம் நம்மளை பிடிச்சுக்கிறது. அதுலேயும் சமாதியிலே நான் இல்லை காணோம்னு வேற சொல்றேன். உண்மையிலேயே நீங்க எப்பவும் இருக்கிற ஆத்மா. கேள்வி, அரவிந்தர் தலையில இருக்கிற ஜோதியை ஹிருதயத்துக்கு இருக்கணும்னு சொல்றாரே. பதில், ஆத்மா ஏற்கனவே ஹிருதயத்திலே இல்லையா? எங்கும் நிறைஞ்சதை ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு எப்படி கொண்டு போறது? பெஷாவரியிலிருந்து அந்த நீதித்துறை கமிஷனர் கேட்டார். கேள்வி, பக்தி மார்க்கத்தையும் விசார மார்க்கத்தையும் பத்தி சொல்லுங்கோ.
பதில்: விபக்தி பிரிவு உள்ள வரைக்கும் பக்தி அவசியம். வியோகம் பிரிவு உள்ளவரை யோகம் அவசியம். துவைத புத்தி உள்ள வரைக்கும் பகவான் பக்தன் இருக்கும். விசாரத்திலேயும் துவைத புத்தி இருக்கிற வரைக்கும் விசாரம் இருக்கும். மூலத்திலே ஒடுங்கி மனம் உருவிழந்தா அத்வைதம் சித்திக்கும். பக்தியிலேயும் அப்படித்தான். தன்னிடமே இறைவனை உணர்றப்போ இறைவன் நம்மளாலேயே நம்மகிட்டயே நம்மளாவே உணர்றதுனாலே நமக்கு அந்நியமாகாது. அதனால இறைவன் ஆத்மாவே தான். இங்கே இறைவன் தான் எல்லாத்தையும் நடத்துறார். நம்மளோட இஷ்டத்திலே ஒன்றும் இல்லைங்கிற சாமானியமான உண்மையை சாமானியமானவா கிட்ட சொன்னா போதும். இதை புரிஞ்சிக்க சாமானியமான அறிவு போதும். இதை ஏத்துக்கொண்டு ரொம்ப அமைதியா அவ இருந்துடுவா. அதுதான் ஆத்ம ஞானத்துக்கு நேர் வழி மேலானது. மத்தவா இதை ஒத்துக்கிறது இல்லை. இதை ஒத்துக்கிறதுக்குத்தான் எல்லா சாதனங்களும். மத்தவா இறைவன் எனக்கு தெரியலைங்கிறா, எங்கே இருக்காருன்னு கேட்கிறா. அவளுக்குத்தான் நீங்க இருக்கேளே, அதை தெரிஞ்சுக்கோன்னு சொல்ல வேண்டியதா இருக்கு. விசார மார்க்கம் அங்கேதான் ஆரம்பமாறது. உண்மையிலேயே இறைவன் தான் இங்கே எல்லாத்தையும் நடத்துறான்னு அடங்குறதே மேலானது. அந்த பக்குவம் இல்லாதவளுக்குத்தான் விசாரம். விசாரம்ங்கிறது சிறந்த பக்திக்கு கிடைக்கிற ஒரு ஊக்கத்தொகை, ஸ்மால் இன்சென்டிவ், அவ்வளவுதான். மற்றபடி பக்திக்கும் விசாரணைக்கும் பெரிய வித்தியாசம் ஒன்றும் இல்லை. எஸ் எஸ் கோஹன் கேட்டார். கேள்வி: கர்மயோகி பக்தன் இவங்களுக்கும் சமாதி ஏற்படுமா? பதில்: மனம் ஏதோ ஒரு புள்ளியிலே ஏகாக்கிரமாகி ததாகாரமா நிற்கிறப்போ பேர்தான் சமாதி. மற்றது எல்லாம் போய் ஆத்மா மாத்திரம் மிஞ்சும். கருமையோ பக்தனோ இதுக்கு விதிவிலக்கில்லை. கேள்வி: ஹிருதயம்னா என்ன? ஸ்புரணம்னா என்ன? ஸ்புரணம் எப்படி ஏற்படுது? பதில்: ஹிருதயம், ஆத்மா, ஸ்புரணம் எல்லாம் ஒண்ணுதான். ஸ்புரிக்கிறதுக்கு ஒரு மூலம் இருக்கணுமே, அதை கவனிங்கோ. மற்றது அனாவசியம். விசார சங்கிரத்திலே விளக்கம் இருக்கு. கேள்வி: ஸ்புரணம் எப்படி இருக்கும்? ஜோதி மாதிரியா, அசைவு மாதிரியா? பதில்: அதை வார்த்தையால எப்படி விளக்குறது? இது எல்லாம் ஒன்று சேர்ந்த மாதிரி இருக்கும். அது ஆத்மாவே தான். ஆத்மாவை கவனிங்கோ, அது போதும். ஸ்புரணத்தை பத்தி கவலைப்படாதே. வேத பாராயணம் முடிந்த உடனேயே ஒருத்தர் எழுந்து கேட்டார். கேள்வி: பிராமணர் அல்லாதவங்க வேத பாராயணம் கேட்க கூடாதுன்னு சொல்லப்படுதே. பதில்: உங்க வேலையை மட்டும் பாருங்கோ. நீங்க எதுக்கு இங்கே வந்தீங்களோ வந்த வேலையை மட்டும் பாருங்கோ. இதுல எல்லாம் காலத்தை விரயம் பண்ணாதேல். நான் கேட்டேன்னு சொல்றேல் இல்லையா? யார் இந்த நான்? அது என்னன்னு தெரியாமலே அதை உபயோகிக்கிற உங்களை யார் கண்டுபிடிக்கிறது? முதல்ல நீங்க யாருன்னு கண்டுபிடிங்கோ, அப்புறம் மற்ற விஷயத்தை பத்தி பேசலாம். சாஸ்திரங்கள்ல சொன்னது இந்த காலத்துக்கு பொருந்தாது. அதனால சாஸ்திரத்தை திருத்தணும், உலகத்தை திருத்தணும்னு ரொம்ப பேர் திரையறா. அவ போயிடுவா, சாஸ்திரம் அப்படியே இருக்கும், போகாது. காலத்தை வீணாக்காம அவரவர் வேலையை பார்க்கணும், எல்லாம் சரியாயிருக்கும்.
மகாராஷ்டிர பெண்மணி கேட்டார். கேள்வி: புருவ மத்தியிலே தியானம் பண்றேன், இப்பெல்லாம் உடல் நடுங்குது, பயம் வருது, ஒரு முன்னேற்றமும் இல்லை, என்ன செய்யறது? பதில்: புருவ மத்தியிலே பார்வை வைக்கிறேலே தவிர பார்க்கிறவனை விட்டுடறேல். பார்க்கிறவனை மறக்காம இருந்தா போதும். ஒரு அமெரிக்கர் கேட்டார். கேள்வி: நினைவுகளின் மூலத்துக்கு எப்படி போறது? பதில்: நமக்கு வெளியே அது இருந்தா இப்படி பேசுங்கோ, அப்படி போங்கோ, இப்படி போங்கோ, அப்படி போங்கோன்னு சொல்லலாம். அது நமக்குள்ளேயே இருக்கு. உன்முகமா தேடுங்கோ. ஆத்மா எப்பவும் அனுபவமா இருக்கு. நமக்கு அனுபவம் இல்லாததை தேடலாம், புதுசா கண்டுபிடிக்கலாம். ஆனா ஆத்மா எப்பவும் நம்மளுடைய அனுபவத்திலேயே இருக்கு. கேள்வி: ஆமா, நான் என்னை உணர்றேன். பதில்: நான் என்னைன்னு என் ரெண்டு இருக்கா? கேள்வி: மனிதன் ஏன் உடனடியா ஞானம் அடைய மாட்டேங்கிறான்? பதில்: ஏன்னா அவனே ஞானம்தான், எப்பவும் ஞானத்திலேயே தான் இருக்கான். கேள்வி: துருவன்னா என்ன? பதில்: நான் எண்ணத்தை போக்குறது. கேள்வி: உடைமைகளை போக்குறது இல்லையா? பதில்: உடையவரை போக்குறது. கேள்வி: உடனடியா ஞானம் அடைய முடியாதா? பதில்: ஞானம்ங்கிறது புதுசா ஏதோ அடையறதும் இல்லை, ஏற்படுறதும் இல்லை, அனாதியா எப்பவும் இருக்கு. அதனாலே இந்த கேள்விக்கு இடமில்லை. ஞானம் கொஞ்சம் கொஞ்சமாகவும் வராது, உடனடியாகவும் வராது. ஏன் யாருக்கும் ஞானம் வரவே வராது. கேள்வி: மறுபிறப்பு இருக்கா? பதில்: இப்போ பிறந்திருந்தா மறுபிறப்பு வரும். இப்போவே நீங்க பிறக்கலை, உண்மையிலேயே இங்க யாரும் பிறக்கலே. கேள்வி: மௌனம்னா என்ன? பதில்: எப்பவும் இடைவிடாம பேசுறது. கேள்வி: தேள் கொட்டுனா வலிக்குதே ஏன்? பதில்: உடம்பு உலகம் தோன்ற எது காரணம்? கேள்வி: ஒரு பிரபஞ்ச அறிவு. பதில்: அப்போ ஏன் வலிக்கிறதுன்னு அது கவலைப்படட்டும். நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நீங்க யாருன்னு பாருங்கோ. என் சுப்பாராவ் கேட்டார். கேள்வி: ராமானுஜர் சொல்ற விசிஷ்டாத்வைதம்னா என்ன? பதில்: அத்வைதம் விசிஷ்டாத்வைதம் எல்லாம் ஒண்ணுதான், நாம சொல்றதுதான். கேள்வி: அவர் மாயையை ஒத்துக்க மாட்டேங்கிறாரே. பதில்: நாம எல்லாம் பிரம்மங்கிறோம். அவர் பிரம்மம் எல்லாத்திலேயும் விசிஷ்டமா, அதாவது விசேஷமா இருக்குங்கிறார். கேள்வி: அவர் உலகம் உண்மைங்கிறாரே. பதில்: நாமளும் அதைத்தான் சொல்றோம். சங்கரர் உலகத்துக்கு ஆதாரமாக இருக்கிற உண்மையை தெரிஞ்சுக்கோங்கிறார். ஒருத்தர் மாயைன்னு சொல்றதை இன்னொருத்தர் மாறும் தன்மைங்கிறார். முடிவிலே எல்லாம் ஒண்ணுதான். கேள்வி: நாம சமாதி ஸ்திதிக்கு போகணுமா? பதில்: ஏன் இப்போ சமாதி இல்லையா? கேள்வி: அப்ப நாம சமாதி ஸ்திதியிலே தான் இருக்கு இப்பவே இருக்கோமா? பதில்: எப்பவும் சமாதி ஸ்திதியிலே தான் இருக்கும். எப்பவுமே நம்மளிடம் இருந்தா தான் அது சமாதி. கேள்வி: அப்புறம்?
பதில், அப்புறமும் இல்லை இப்புறமும் இல்லை. ஒருவர் கேட்டார். கேள்வி, வயோதிகத்தையும் நோயையும் தெய்வீக சக்தியாலே போக்கிக்கலாமா? பதில், உடம்பையே போக்கிக்கலாம். கேள்வி, தெய்வீக சக்தியை எப்படி ஆகர்ஷிக்கிறது? பதில், தெய்வீக சக்தி ஏற்கனவே இருக்கு. அதை ஆகர்ஷணம் பண்ண தேவையில்லை. அதை விட்டுட்டு வேற நாம இல்லை, நாம தான் அது. அது வேறாக இல்லை. அதை எடுக்கவும் முடியாது, கொடுக்கவும் முடியாது. யாரோ ஒருவர் கேட்டார். கேள்வி, மனதை ஒருநிலைப்படுத்த முடியலை. பதில், இப்போவே ஒரு ஸ்திதியிலே இல்லையா? ஒரு ஸ்திதி தான் எப்பவும் இருக்கு. எல்லாம் நம்மளோட நினைப்பு தான். ஏதோ ஒரு ஸ்திதி அடைய வேண்டியது அவசியம் இல்லை. கேள்வி, ஞானிகள் சாப்பிட மாட்டாங்கன்னு சொல்றாங்களே. பதில், உன் பக்குவத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நீ புரிஞ்சுக்கிறதும். கேள்வி, மனசை எப்படி அடக்கிறது? பதில், மனசை முதல்ல பிடிங்கோ. எப்படி? மனம் மனம்னா என்ன கண்டுபிடிங்கோ. யாரோ ஒருவர் கேட்டார். கேள்வி, ஒரு யோகி தன்னுடைய பூர்வ ஜென்மங்களை பத்தி தெரிஞ்சுக்கலாமா? பதில், இப்போ இந்த ஜென்மத்தை பத்தி நல்லா தெரிஞ்சிச்சா ஏன் பூர்வ ஜென்மங்களை தெரிஞ்சுக்கணும்? இப்போ உள்ளது தெரிஞ்சா எல்லாம் தெரிஞ்சிடும். இந்த ஜென்மங்கிறதா தெரிஞ்சதே தலைவலியா இருக்கு. இதே பூர்வ ஜென்மம் இன்னும் தலைவலி. கேள்வி, விரதம் ஞானம் அடைய உதவுமா? பதில், கொஞ்சம். மனசு எதையும் சாப்பிடாம விரதம் பண்ணணும். சாப்பிடாம இருந்தா சோர்வு வரும். விசாரத்துக்கு தேவையான சக்தி இருக்காது. மிதமா சாத்வீகமா சாப்பிடுங்கோ, விசாரம் பண்ணுங்கோ. கேள்வி, குருவோட வழிகாட்டுதல் அவசியம் இல்லையா? பதில், குரு உங்களை விட்டு தனியா இங்கே இருக்கார். கேள்வி, தியானத்துக்கும் விசாரத்துக்கும் என்ன பேதம்? பதில், இரண்டும் ஒண்ணுதான். விசாரத்துக்கு பக்குவமும் இல்லைன்னா தியானம் பண்ணணும். தன் தியானத்திலே தன்னை மறந்து தியானிக்கப்படு பொருளாகவே ஆயிடுவான். அந்த பொருள் தன்னோட சொந்த பொருள்னு உணர்வான். அதாவது ஆத்மானு உணர்வான். விசாரிக்கிறவனுக்கு தன்னையே பிடிச்சுக்கிறதுனால ஆத்மா ரொம்ப எளிமையா விளங்கும். தொடரும். ஓம்.